நம்ம சூர்யா இப்போ உண்மையிலேயே சரியான மாஸ் காட்டுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதை இந்த சுந்தரவல்லி சுத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துருக்கவே மாட்டா. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பல விஷயங்கள் நடந்து முடிஞ்சிடுச்சு. அதே மாதிரி ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நந்தினிக்கு சைனிங் அத்தாரிட்டி அப்படின்ற மாதிரி சொல்லி ஒரு சில இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதிக்கு பாதி சுந்தரவல்லியும் நந்தினி ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சைன் போட்டால் தான் எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா செல்லும் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து விட்டுட்டாங்க. இது உண்மையிலேயே சுந்தரவல்லிக்கு சரியான அதிர்ச்சி. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம சூர்யா பண்ணுறது எல்லாத்தையுமே பார்த்து சரியான காண்டில் உட்காந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி இப்போது அந்த ஒரு இதில் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பரில் சைன் போட சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து உண்மையிலேயே நம்ம நந்தினிக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். பட் இருந்தாலும் நம்ம சூர்யா சொல்கிறதுனால போட்டு தாகணும். அதே மாதிரி அதில் சைன் போடும்போது இந்த சுந்தரவல்லியை பார்க்குறாங்க. சுந்தரவல்லியும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தோடு இருக்கிறது நந்தினிக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் சுந்தரவல்லிக்கு இது சரியான ஆப்பு தான் அப்படின்னு வந்து சொல்லணும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.